Praise the Lord. இன்றைய வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நாம் கடந்து போகலாமா? உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஐஸ்வரன் ஆகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான் என்று நீதிமொழி இருபத்தெட்டு இருபதிலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் மோசே குறித்து சொல்லும்போது, என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ள என்று சொல்லி அவனை குறித்து அவரே சாட்சி கொடுத்தார். மோசேக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம் என்கிறது கனமான பாரமான ஒரு ஊழியம். அந்த ஊழியத்தையே அவர் உண்மையுள்ளவராய் காணப்பட்டபடியினாலே அவர் மேன்மை அடைந்தார் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு நமக்கு கொடுத்திருக்கிற ஊழியம் நம்மை கனப்படுத்துகிற ஒரு ஊழியம். ஒருவனுக்கு ஊழியம் செய்வானால் பிதாவானவர் அவனை கனப்படுத்துவார் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. எனவே நம்மை ஊழியத்தின் பாதையிலே உண்மையுள்ளவர்களாய் நாம் நிற்போம் என்று சொன்னால் தேவன் நமக்கு பரிபூர்ண ஆசீர்வாதங்களை தந்து கர்த்தர் நடத்துவார். உண்மையற்றவர்களாய் ஆக்கினைக்குள்ளாக நாம் தள்ளாதபடி நம்மை காத்துக்கொள்கிறது அதிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. அதே மோசே அந்த கனமான ஊழியத்தை, பாரமான ஊழியத்தை பத்திரமாய் செய்தும் அவன் கானானை காண முடியாமல் போனது. நம்மை கனப்படுத்துகிற ஊழியம் என்கிறது கிறிஸ்து நமக்கு கொடுத்த ஊழியம். அது கிறிஸ்துவின் ஊழியம். அந்த ஊழியத்தை நாம் எவ்வளவுக்கு எவ்வளோ உண்மையாய் செய்கிறோமோ அவ்வளவுக்கு அதிகமாய் தேவன் நம்மை உயர்த்துவார் என்பதை நம் மனதில் வைத்து, ஊழியர்கள் மாத்திரமல்ல விசுவாசிகளாகி நாமும் உண்மையுள்ளவர்களாய் வாழ்வோம் என்று சொன்னால் கர்த்தர் நம்மிலே நிச்சயமாகவே மகிமைப்படுவார். ஆமென்.